எங்களால் போக முடியும்? ஒரு அழகான ஒரு சம்பவத்தை இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஹைபர் தினம், ஹைபருடைய யுத்தத்துக்கு போவதற்கு அடுத்த நாள் ஹைபருடைய யுத்தத்துக்கு போவதற்கு இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் என்று சொல்கிறார்கள், நாளை மறுநாள் நான் ஒரு மனிதனிடத்திலே ஒரு கொடியை கொடுப்பேன். அந்த கொடியை யார் சுமந்து கொண்டு போவாரோ அல்லாஹ் அவருக்கு வெற்றியை கொடுப்பான். அந்த மனிதர் அல்லாஹ்வையும் நேசிப்பார், அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிப்பார். அல்லாஹ்வும் ரசூலும் அந்த மனிதரை நேசிப்பார். கொடி எடுத்தவர் யுத்தத்தில் வெற்றி கொள்வார். அவர் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிப்பார். அல்லாஹ்வும் ரசூலும் அவரை நேசிப்பார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பள்ளிவாசலில் சொல்லிவிட்டு வீட்டுக்கு போகிறார்கள். மனம் தாங்கவில்லை. வீட்டுக்கு போய் எல்லோரும் தூங்குகிறார்கள். நபித்தோழர்கள் தூக்கம் வரவில்லை. ஏன் வரவில்லை? அல்லாஹ்வுடைய தூதர் நாளை ஒரு மனிதனை இனங்காட்டப் போகிறார்கள். அவர் அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நேசிக்கக்கூடிய மனிதரை இந்த உலகத்திலே இனங்காட்டப் போறார்கள். இரண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதனை எங்களுக்கு இனங்காட்டப் போறார்கள். அது நானாக இருக்கக்கூடாதா? அது நானாக இருக்கக்கூடாதா? ஒவ்வொரு நபித்தோழர்களும் நினைத்தார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு கொடியை தர வேண்டும் என்று விரும்பினார்கள். இரவில் போய் அவர்கள் நித்திரைக்கு போனால் அவர்களுக்கு நித்திரை போகவே இல்லை. புரண்டு புரண்டு படுத்தார்கள். உமர் அலி அவர்கள் சொல்கிறார்கள், நான் புரண்டு புரண்டு படுத்தேன். என்னுடைய வாழ்க்கையில் நான் இதுவரைக்கும் ஒரு நாள் கூட பதவியில் நான் ஆசைப்பட்டவன் கிடையாது. உமர் அலி அவர்கள் பதவிக்கு ஆசைப்படவில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த நன்மையை சொன்னது நேரத்தில் இருந்து எனக்கு ஆசை வந்தது. அந்த கொடியை தூக்கி கொண்டு போகக்கூடிய அந்த பதவி அல்லாஹ்வுடைய தூதர் எனக்கு தர வேண்டும் என்று நான் ஆசைப்பட்டேன். உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் சொல்கிறார்கள். காலையிலே எல்லோரும் பள்ளிவாசலுக்கு போகிறார்கள். எல்லோரும் போயிட்டாங்க பள்ளிவாசலுக்கு. சுபஹ் தொழுகைக்கு போனா சகோதரர்களை பள்ளிவாசல் நிரம்பி வழிகின்றது. உமர் அலி அல்லாஹு தஆலா அவர்கள் நினைக்கிறார்கள், எல்லோரும் வருவதற்கு முன்னால் அவசரமாக பள்ளிவாசலுக்கு போய் அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் நான் நிற்க வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் இதோ உமர் வந்திருக்கிறார் என்று கூப்பிட்டு என்னிடத்தில் கொடியை தர வேண்டும் என்று எண்ணத்தோடு உமர் அலி அவர்கள் என்ன செய்கிறார்கள்? பள்ளிவாசலுக்கு போகிறார்கள். அங்கு போய் பார்த்தால் பள்ளிவாசல் நிரம்பி இருக்கின்றது. உமர் அலி அவர்கள் பின்னால் தான் நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் முன்னால் நிற்கிறார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் பார்க்குகிறார்கள் சஹாபாக்களை. நான் எப்படி நின்றேன் தெரியுமா? அந்த சனத்தில் நான் எப்படி நின்றேன் தெரியுமா? என்னுடைய பெரு இருவிரல்களை குத்திக் கொண்டு இப்படி நின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் என்னை பார்க்க வேண்டும், அதோ உமர் நிற்கிறார் என்று கூப்பிட வேண்டும் என்பதற்காக என்னுடைய பெருவிரல்களை நான் குத்திக் கொண்டு நின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் எதற்குமே பேசவில்லை. கேட்டார்கள், எங்கு அலி? அலி எங்கப்பா? அலிய காணல.
அங்கிருந்தவர்கள் சொன்னார்கள் என்ன தெரியுமா? அலி ரலி அவர்களுக்கு கண் வருத்தம் வந்திருக்கின்றது, அவர் வீட்டிலே இருக்கிறார் என்று சொன்னார்கள். அலி எங்கு என்று கேட்டவுடனே மனமெல்லாம் பதறி போய்விட்டது. எல்லோரும் தங்களுக்கு கிடைக்கவில்லை, அலிக்குத்தான் கிடைக்கும் என்று நினைத்தார்கள் ரலியல்லாஹு அன்ஹு. அலி ரலி அவர்கள் நோயுற்றிருக்கிறார்கள் என்று சொன்ன உடனே ஒரு நோய்க்கார மனிதனை அல்லாஹ்வுடைய தூதர் போட மாட்டார்கள் என்று நினைத்தார்கள். நோய் அல்லவா, கண் நோய் வந்திருக்கின்றது, அவருக்கு யுத்தத்துடைய பொறுப்பை அல்லாஹ்வுடைய தூதர் கொடுக்க மாட்டார்கள் என்று நாங்கள் நினைத்தோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், போய் அலியை கூட்டிக் கொண்டு வாருங்கள். அலியை கூட்டிக் கொண்டு பள்ளிவாசலுக்கு வருகின்றார்கள். ரலியல்லாஹு அன்ஹு. அல்லாஹ்வுடைய தூதர் தங்களுடைய உமிழ் நீரை எடுத்து அலி ரலியல்லாஹு தஆலா அவருடைய கண்களில் அப்படியே தேய்த்து விடுகிறார்கள். கண் வருத்தம் பறந்து விடுகின்றது. அல்லாஹ்வுடைய தூதர் கொடியை கொடுத்தார்கள். சுப்ஹானல்லாஹ். நாங்கள் அன்று புரிந்து கொண்டோம், அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரும் நேசிக்கக்கூடிய ஒரு மனிதர் அலி. அலி ரலி அவர்கள் அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கிறார்கள் என்பதை அன்று நாங்கள் புரிந்து கொண்டோம். சஹாபாக்களுடைய ஆர்வத்தை பாருங்கள் சகோதரர்களே. கொடி எனக்கு வர வேண்டும் என்று ஆசைப்பட்டார்கள். அல்லாஹ்வையும் ரசூலையும் நேசிக்கக்கூடிய மனிதனாக என்னை இனம் காட்ட வேண்டும் விரும்பினார்கள். நானும் நீங்களும் எங்கே இருப்போம் சகோதரர்களே? என்னுடைய உங்களுடைய மனைவியா இருந்தால் நீங்க காலையில சுபகுக்கு பள்ளிக்கு போவேணாம், வீட்டுல பேசாம படுங்க, எவனாவது கொடி எடுத்துட்டு போட்டும். ஏன்? கொடியை எடுத்துக்கொண்டு போபவர் யுத்த களத்திலே முதலாவதாக வெட்டப்படுவார். கொடி எடுத்துக்கொண்டு போகின்றவர் கொடி முதலாவதாக சாய்க்கப்படும். அது என்னுடைய புருஷனாக இருக்கக்கூடாது. என்னுடைய புருஷன் அந்த யுத்தத்திலே கலந்து கொள்ளக்கூடாது. என்னுடைய புருஷன் அந்த கொடியை எடுத்துக்கொண்டு போனால் அவர் திரும்ப வீட்டுக்கு வரமாட்டார். என்னுடைய உங்களுடைய மனைவி நாங்கள் அப்படித்தான் வைத்திருக்கிறோம், இபாதத்தில் ஆர்வமாக்கி வைத்திருக்கிறோம். இல்லை, நபித்தோழிகள் அப்படி பார்க்கவில்லை சகோதரர்களே. நபித்தோழிகள் தன்னுடைய புருஷன் அந்த கொடிக்கு சொந்தக்காரனாக இருக்க வேண்டும், யுத்த களத்திலே கொலை செய்யப்பட்டு விட்டாலும் பரவாயில்லை என்பதைத்தான் அவர்கள் விரும்பினார்கள். ஆக குறைந்தது சகோதரர்களே, நானும் நீங்களும் யுத்தம் எதுவும் தேவையே இல்லை எங்களுக்கும் உங்களுக்கும், யுத்தத்துக்கான நிலைமைகளும் இல்லை. ஆக குறைந்தது பள்ளிவாசலில் ஜமாத் தொழுகைக்கு வருவதற்கு கூட நானும் நீங்களும் எந்த அளவுக்கு பின்னால் நிற்கிறோம். ஜும்மாவுடைய தொழுகையை நீங்கள் எடுத்து